இது உண்மையிலே நம்ம ரூம் தான். நானு கனவு மாதிரி இருக்குடி. சரி, ஏங்க தள்ளி நின்னுக்கிட்டு இங்க வா. என்ன
ஒன்னும் இல்ல.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி? நான் விரட்டி விரட்டி காதலிச்சவா, நான் முத முத காதலிச்சவா எனக்கு பொண்டாட்டியா இங்க என் கூட எனக்கு சொந்தமாயிட்டா. இனி நானும் அவ்வளவுதான் இந்த உலகத்துல வாழ போறோம், என் கூட வாழ போறா, எங்க சந்ததிகளை வளர்க்க போறோம். அப்படி இப்படி நினைக்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமாடி?
ம் பேசிட்டு இருந்தா
ஓய், எப்படி சொல்ற?
கூமுட்டை பார்த்துட்டு வரேன். அந்த பையன் வீட்டுக்கு போனாதான் இவளுக்கு ரெண்டு சோறு கிடைக்கும்.
எல்லாம் விட்டுறாதீங்களா, எல்லாம் விட்டுறாதீங்களா. தாசு, எலை எல தாசு, என்னல எனக்கு வாயா, இரு வண்டி விட்டுட்டு வரேன். தூண்டில் எங்க வச்ச? மீன் பிடிக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்தேனே. இலை இலை சொத்தமோன இல்ல மாமாக்கு தூண்டில பாத்தியா?
அதனை சொல்லிக்கிட்டு இருக்கா.
எதுக்கு இப்ப கத்திட்டு இருக்க?
மனசுல ஒருத்தி சுமந்துக்கிட்டு எவ ஒருத்தி கூட கொஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. அப்ப நீங்க அந்த ஒரு விஷயத்துக்காக தான் என்கிட்ட பழகி இருக்கீங்க. உண்மையான காதல் இல்ல, அப்படிதானே?
மண்ணாம் கட்டி ஓடிட்டு சொல்லிட்டேன் போ. எப்போ நீ என்ன புரிஞ்சு கொடுத்தியோ அப்ப வா தாலி கட்டுற.
ஓ, அது வரைக்கும் இவ கூட குடும்பம் நடத்துவீங்க.
அதான் எதுக்கு வம்பு? அதான் ஒன்னும் வேலைலாம் பார்க்கண்டாம், எங்க வீட்லயே இருந்து சொல்லிட்டேன். உங்க அம்மா நீ இருந்தாலும் சோத்த போடுதாவ, அது தெரியுமா உனக்கு? எங்க அம்மைய ஒரு நாள் ஓடிட்டு எடுக்க போறேன். அந்த புள்ளை என்ன வேலை பார்க்க தெரியுமால? இல்ல நான் செய்த வேலை அந்த பிள்ளை செய்தல.
ம், அவ்வளவு தூரம் வந்திருக்கோம், தூக்கம் வராம இருக்குமா? எனக்கு தூக்கம் வருது.
தூக்கம் வருது.
ம்,
என் முகத்தை பார்த்து சொல்லு.
சும்மா இருங்க.
எங்க தூங்கு பாப்போ.
ம், தூங்கிடுவேன்.
அதான் சொன்னேன் தூங்கு.
தெரியல. அது சரி, உங்க ஹேர் ஸ்டைல் கூட சூப்பரா இருக்கு. எனக்கு உங்களை மாதிரி பண்ணி விடுவீங்களா? ஆ சரிம்மா. நல்லா ஏன் நெத்தி மூக்கு மூலியமா ரொம்ப அழகா இருக்கீங்க. எனக்கு உங்களை அவ்வளவு பிடிச்சு போச்சு. சரி.